ஊடகவியலாளர் ஜெகன் என்பவரால் எழுதப்பட்ட மகாவம்ச விஜயனும் மன்னார் கட்டுக்கரை பிரதேசமும் என்ற நூல் வெளியீட்டில் என்னால் உண்மையில் கலந்து கொள்ள முடியாமல் போயிருந்தது. இருந்தும் இந்த நூலினை நேரடியாகவே வந்து ஊடகவியலாளர் ஜெகனும் அவரது நண்பர் செயலாளர் ரொட்டரி கழகம் மன்னார் வன்னி தனேஷ் மன்னார் ரொட்டரி கழகத்தின் செயலாளர் அவர்கள் நேரில் வந்து கையெழுத்திருப்பு உண்மையில் மகிழ்ச்சி அளிக்கின்றது.
தனே தனேஷ்.
இந்த புத்தகம் அந்த நூலானது ஒரு சங்க இலக்கிய நூல்கள் மூலமாக இடப்பெயர் ஆய்வு ஆய்வினூடாக இந்த புத்தகத்தை அவர்கள் வெளியிட்டிருப்பது உண்மையில் சிறந்த விடயமாகும். ஏனெனில் இந்த மாதிரியான நூல்கள் தான் எமது வரலாற்றையும் எமது மக்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள், அவரது பிரதேசங்கள், அவர்களது வாழ்க்கை வரலாறு போன்றவற்றை சிறப்பாக சொல்லுகின்றது. சில வரலாற்று புத்தகங்கள் வரலாற்றுகளை திரிவுபடுத்துவதாகவும் அல்லது வரலாற்றுகளை மாற்றுவதாக இருக்கின்ற காலத்தில் இந்த உண்மையான வரலாற்றை கொண்டு வருவதற்காக இந்த நூலை ஜெகன் எழுதி எழுதியிருப்பது உண்மையில் பாராட்டப்பட வேண்டிய விடயம். அவருக்கு எனது வாழ்த்துக்களும். இதில் மன்னார் ரொட்டரி கழகமானது இந்த புத்தகத்துக்கான வெளியீட்டினை மேற்கொள்வதும் அதற்கான அனுசரணையை வழங்கியிருப்பது உண்மையில் சிறந்த விடயம். ரொட்டரி கழ கழகமானது பல செயற்பாடுகளை ஒவ்வொரு மாவட்டங்களிலும் செய்கின்றது. நான் பார்த்தளவுக்கு இவ்வாறு மன்னார் மாவட்டத்தில் இவ்வாறு ஒரு நூலை வெளியிடுவதற்காக அவர்கள் தங்களது அனுசரணையை வழங்கியிருப்பது என்பது சிறந்த விடயம். ஏனெனில் இந்த தற்போதைய காலகட்டத்தில் இவ்வாறான அமைப்புகள் கூடுதலாக வாழ்வாதார உதவிகளோ அல்லது மக்கள் வாழ்வதற்கான உதவிகளை செய்கின்றன. இவை அவற்றை மட்டுமன்றி இவ்வாறான ஒரு புத்தகங்களை வெளியிடுவதற்கு உதவி செய்வது ஒரு சிறந்த விடயம். இந்த ரொட்டரி கழகமானது நூல்களை வெளியிடுவதற்கு உதவி செய்வதன் ஊடாக எமது வரலாற்றை எதிர்கால சந்ததியினர் தெரியப்படுத்துவதற்கும் நிச்சயமாக இந்த நூலினை எமது வவுனியா பல்கலைக்கழகத்தில் எமது பல்கலைக்கழகத்தில் வன்னி கலெக்ஷன் என்று சொல்லுகின்ற வன்னியில் ஆசிரியர்களால் எழுதப்படுகின்ற வெளியிடப்படுகின்ற நூல்கள் அனைத்தும் நாங்கள் ஒரு பட் நூல் சேர் களஞ்சியமாக சேர்த்து வைத்திருக்கின்றோம். இது எமது பல்கலைக்கழகத்தின் புதிய நூலகத்தில் இதற்கான ஒரு விசேடமாக ஒதுக்கப்பட்ட இடத்தில் இந்த நூல்கள் சேர்க்கப்படுகின்றது. இந்த நூல்களை நாம் நிச்சயமாக வவுனியா பல்கலைக்கழகத்தில் சேர்த்துக்கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு, மேலும் இந்த ரொட்டரி கழகமானது தொடர்ச்சியாக இவ்வாறான அனுசரணைகளை வழங்குவது மன்னார் மாவட்டத்துக்கும் இந்த பிரதேசத்துக்கும் நிச்சயமாக உதவி செய்யும் என்று கூறிக்கொண்டு, ஊடகவியலாளரான ஜெகன் என்பவர் ஊடகத்துறையில் இருந்து கொண்டு இவ்வாறு வரலாற்று ஆவணங்களை வெளியிடுவது என்பது உண்மையில் ஒரு சிறந்த விடயம். ஒரு வரலாற்று நூலை எழுதுவது என்பது ஒரு இலகுவான காரியம் இல்லை. பல்வேறுபட்ட சவால்கள், பல்வேறுபட்ட பழைய, அதாவது முன்னைய ரெஃபரன்ஸ் என்று சொல்லுகின்ற நாங்கள் நூல்களின் பல முன்னைய வெளியீடு செய்யப்பட்ட நூல்களை ரிவர் பண்ணி அதனூடாக இந்த நூலை கொண்டு வந்திருப்பது என்பது உண்மையில் சிறந்த விடயமாக கருதப்படுகின்றது. அவர்களுக்கு துணைவேந்தர் என்ற ரீதியில் அவர்களுக்கு ஜெகனுக்கும் ரோட்டரி கிளப்பின் செயலாளர் அவர்களுக்கும் இங்கு வருகை தந்தமைக்கும் இவ்வாறான செயற்பாட்டுக்கும் எனது வாழ்த்துக்களும் நன்றிகளும்.